பணத்தை ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள், பணம் ஈர்ப்பதற்கு செல்ல வேண்டிய ஆலய வழிபாடுகள், லா ஆஃப் அட்ராக்ஷன் மட்டும் இல்லை, ஒரு வாழ்வியல் முறை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சரியான வாழ்க்கை தானா, நம்ம வாழ்க்கையை எப்படி பிரித்து நம்ம வாழணும் அப்படிங்கிற வாழ்வியல் முறைகள் அதையும் சொல்லித்தர போகிற அந்த கிளாஸில். ரஜினி சார் சொன்ன மாதிரி எட்டு எட்டா மனிதன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்றது நான் வந்து கட்டம் கட்டமாக பிரித்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு கட்டத்தில் எப்படி வாழ்க்கையை அடக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த கிளாஸில் வந்து முக்கியமான விஷயம், பங்கு பெறும் பயனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷண சங்கல்பம் செஞ்சு தரப்போகிறோம். இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். இந்த ஒரு சங்கல்பம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய பூஜையை செய்யக்கூடிய ஒரு பலனை ஏற்படும். அந்த தனாகர்ஷண சங்கல்ப மந்திரம் சொல்லி அனைத்து நபர்களையும் உட்கார வச்சு பேராசிரியர்களை கொண்டு இந்த சங்கல்பம் பண்ணி தர போகிறேன். அதே மாதிரி அந்த கிளாஸுக்கு வர்றவங்களுக்கு கோமதி சக்கரம் பூஜையில் வச்சு நாங்கள் தரப்போகிறோம். உங்கள் பணம், மணி ஏர்னிங்ஸ், மணி எப்படி மேனேஜ் பண்ணுறது, மணி மேனேஜ்மெண்ட் எப்படி, எப்படி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த கிளாஸில் சொல்லித்தர போகிறோம். அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பணமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடன் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
கோவை மாநகரில் மாபெரும் தேவதை எண்கள் மற்றும் பணம் ஈர்க்கும் வகுப்பு, Angel number and money attraction class.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
வகுப்பு நடைபெறும் இடம் சூலூர் வியாபாரிகள் சங்கம், Narasimha mill bus stop, Sulur, Sathan mill எதிர்புறம்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு துணை செயலாளர் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள். ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணம் ஈர்க்கும் எளிய வாழ்வியல் குறிப்பு,
பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள்,
பணத்தை ஈர்க்கும் மூலிகைகள்,
பணத்தை ஈர்க்கும் தாந்திரீக சின்னங்கள்,
பணத்தை ஈர்க்கும் முத்திரைகள்,
பணத்தை ஈர்க்கும் மலர் மருந்துகள்,
பணம் தரும் சூட்சம கோவில்கள்,
வருமானம் லாபம் சேமிப்பு தரும் தேவதை எண்கள்,
பொருளாதார உயர்வு தரும் நவரத்தினங்களும் உபரத்தினங்களும்,
பிரபஞ்ச விதிகள் சொல்லும் பண ஈர்ப்பு அதிசூட்சமங்கள்.
இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும்.
குறிப்பேடு மற்றும் பேனா வழங்கப்படும்.
தன ஆகர்ஷண சங்கல்பம் நடைபெறும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஆறு மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது இரண்டு எட்டு மற்றும் எட்டு ஆறு ஏழு ஐந்து எட்டு ஒன்பது இரண்டு மூன்று ஒன்பது ஒன்பது.